ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆப்ஷன் TRICKY TRADE channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆப்ஷன்ஸ் ட்ரேடர்ஸோட மைண்ட் செட்டில் நம்ம மார்க்கெட்டை பார்க்கணும். அதில் சின்ன சின்ன டாபிக்ஸை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் நேம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆடட் ப்ரீமியம் அப்படின்ட்டு நம்ம ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். இதுக்கு பெயர் வந்து நம்ம தான் கொடுத்துருக்கணும். இதை போய் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா இதுக்குண்டான டீட்டெயில்ஸ் கிடைக்காது. இதை வந்து ஒரு ஸ்ட்ராடல் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விதியிலிருந்து நம்ம இதை வந்து டீகோட் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் இது வந்துட்டு புதுசாக நான் தயாரித்தது கிடையாது. அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம வந்துட்டு கொஞ்சம் எளிமையாக நமக்கு உண்டான அடிப்படையில் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு ட்ரேடர்ஸ் அப்படிங்கிறத நம்ம பிரிக்கிறோம். ட்ரேடர்ஸ் நம்ம பிரித்தோம் அப்படின்னா அதில் ஆப்ஷனோட பையர்னு ஒருத்தர் இருக்க போகிறாரு, ஆப்ஷன் செல்லர் அப்படின்னு ஒருத்தர் இருக்க போகிறாரு. ஆப்ஷன் பையரை வந்து ரெண்டாக பிரிக்கிறோம். அதில் வந்து கால் பையர், புட் பையர் அப்படின்னு பிரிக்கிறோம். அடுத்தது ஆப்ஷன் செல்லரில் கால் செல்லர், புட் செல்லர் அப்படின்னு பிரிக்க போகிறோம். ஸோ இவங்க அடிப்படையில் நம்ம இதை பார்க்க போகிறோம். அப்போ ஆப்ஷன் பையரோட அடிப்படையில் என்னன்னா ப்ரீமியம் வந்துட்டு நல்லா அப்ரிஷியேட் ஆகணும். ப்ரீமியம் வந்து அப்ரிஷியேட் ஆகணும். யாருக்கு? பையருக்கு. செல்லருக்கு என்ன வேணும் அப்படின்னா ப்ரீமியம் வந்துட்டு டவுன் ஆகணும். அப்போ இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல்ல நம்ம மார்க்கெட் முடிஞ்ச மார்க்கெட், நடக்கிற மார்க்கெட் ரெண்டுக்குமே இதை கம்பேர் பண்ணணும். அப்போ முடிஞ்ச மார்க்கெட் அப்படிங்கும்போது நம்ம நேற்றைய முடிவுற்ற விலை அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். அப்போ நேற்றைய, அதாவது எஸ்டர்டே க்ளோசிங் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். அப்போ எஸ்டர்டே க்ளோசிங்கில் எந்த காலுக்கும் எந்த புட்டுக்கும் குறைந்த விலை வித்தியாசம் இருக்கிறதோ அந்த ஸ்ட்ரைக்கை நம்ம சூஸ் பண்ண போகிறோம். இதுதான் வந்துட்டு வீக்லி ஃபியூச்சரோட க்ளோசிங் ஸ்ட்ரைக்காக நமக்கு இருக்கும். இதற்கு பெயர் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ். நமக்கு வந்துட்டு வீக்லி ஃபியூச்சர்ஸோட ப்ரீவியஸ் க்ளோஸ் ஸ்ட்ரைக்கு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இதில் பார்க்க போனால் நமக்கு 26,050. இப்போ நம்ம வந்து நான் வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 7 டிசம்பர் நம்ம வந்துட்டு இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். அப்போ இதில் காமிக்கக்கூடிய டேட்டாஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 5/12/25 இந்த டேட்டாவோட முடிஞ்சதால் பற்றி நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். அப்போது இந்த ஸ்ட்ரைக் எப்பத்தோடதுன்னா 0/4/12/25. அப்போது இந்த டேட்டா தான் நமக்கு ப்ரீவியஸ் க்ளோஸாக இருக்க போகிறாங்க. ஸோ இந்த ப்ரீவியஸ் க்ளோஸை நான் இங்கே எடுக்கிறேன். இங்கே வந்துட்டு ஸ்ட்ரேடல் அடிப்படையில் நம்ம எடுக்கிறோம்னு சொல்லிட்டோமா. இந்த ஸ்ட்ரேடல் எப்பவுமே பாருங்க, ஸ்ட்ரேடலோட அர்த்தம் என்ன பண்ணுவாங்கன்னா சேம் ஸ்ட்ரைக், இந்த சேம் ஸ்ட்ரைக்கை சூஸ் பண்ணிக்குவாங்க. இதோட கால் ப்ளஸ் புட் ரெண்டையுமே சேர்த்து அவங்க ட்ரேட் பண்ணுவாங்க. இதுதான் நமக்கு வந்து ஸ்ட்ராடல். இதை கால் புட் ரெண்டையும் பை பண்ணாங்க அப்படின்னா இதுக்கு பெயர் வந்து லாங் ஸ்ட்ராடல் அப்படின்னு பேர் வச்சுக்குவாங்க. இந்த ரெண்டு ப்ரீமியத்தையுமே செல் பண்ணாங்க அப்படின்னா இதுக்கு பேர் வந்து ஒரு ஷார்ட் ஸ்ட்ராடல் அப்படின்னு பேர் வச்சுக்குவாங்க. அப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, இருக்கிறதுலையே ஏடிஎம்ல தான் நமக்கு டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும். அதாவது பொய்கள் நிறைந்த இடம் ஏடிஎம் அப்படின்ட்டு. அப்போ இந்த ஸ்ட்ரைக்கை நான் சூஸ் பண்றதுக்காகத்தான் எந்த சேம் ஸ்ட்ரைக்கில் காலுக்கும் புட்டுக்கும் உண்டான வித்தியாசம் 25க்கு கீழே இருக்கோ அந்த ஸ்ட்ரைக்கை நான் சூஸ் பண்றேன். கண்டிப்பா சொல்றேன், நான் உங்களை சூஸ் பண்ண சொல்லலை, நீங்க பாருங்க அப்படிங்கிறதா இதோட இந்த காணொலியின் நோக்கமே. வந்துட்டு நான் பார்க்கும் பார்வையை உங்களுக்கு விளக்குகிறேன். உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா நீங்க அதை பின்பற்றலாம். இது கண்டிப்பா நீங்க பின்பற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்போ அதனால நான் என்ன பண்றேன்னா, இது 90க்கும் 116க்கும், அப்போ 90க்கும் 116க்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 26. இப்போ தானே சொன்னீங்க 25 இருக்கணும். அப்போ இது 26ங்கும் போது நீங்க இது எடுக்கக்கூடாதே அப்படின்னு தோணும். இது உண்மையாகவும் இது எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ 26,050 எடுக்கலாம், அடுத்து 26,100 எடுக்கலாம். இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கு தான் வித்தியாசம் இருக்கும். அப்போ இதுல பார்த்தீங்கன்னா 24 இருக்கும், இது வந்து பார்த்தீங்கன்னா 26 இருக்கு. அப்போ இந்த ரெண்டையுமே நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் சூஸ் பண்றது 26,050. காரணம் என்ன, அதற்கு முந்தைய நாளோட மார்க்கெட்டோட க்ளோசிங் 26,000 இருந்ததுனால. அப்போ நான் வந்து அதுக்கு அடுத்த ஸ்ட்ரைக்காக இருக்கிறதுனால 26,050 நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். அப்போ இந்த ரெண்டு பிரீமியத்தையும் ஆட் பண்றீங்க, 90 ப்ளஸ் 116 அப்படின்னு டேட்டா வருது. அப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 206 அப்படிங்கிற ப்ரீமியம் கிடைக்கிது. இதுக்கு பெயர் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் டோட்டல் ப்ரீமியம் அப்படிங்கிறது நம்மளா பெயர் வைக்கிறோம். இதுதான் ஆடட் ப்ரீமியம். காலோடைய ஆப்ஷன், அதாவது கால் வந்து 116, இந்த காலோடைய ப்ரீமியம் புட்டோட ப்ரீமியம் ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு. ஓகே, இப்போ இந்த ரெண்டையுமே சேர்த்து ட்ரேட் பண்ணா என்ன பண்ணாட்டி என்ன அப்படிங்கிறது அது நம்ம அப்புறம் விஷயம். ஆனா இங்க ஆப்ஷன் செல்லர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நமக்கு பயம் எப்ப வருது? அப்ப இந்த ரெண்டு பிரீமியத்தை சேர்த்து பண்ணவங்களுக்கு 206. அப்போ இவங்களுக்கு எப்ப லாஸ் வரும்? அப்ப 26,050 பிளஸ் இந்த ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ண நமக்கு 206. அப்போ 206 அப்போ ஆட் பண்றோம். அப்போ நமக்கு 26,256 அப்படிங்கிற டேட்டா வருது. மைனஸ் 206. அப்போ இதை நான் பண்ணோம்னா 854 அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைக்குது. அப்போ இந்த ரெண்டு பிரீமியத்தையும் நான் சேர்த்து செல் பண்றேன் அப்படின்னா, மார்க்கெட்ல செல்லராக நான் இருக்கிறேன் அப்படின்னா, இது எக்ஸ்பைரி பாயிண்ட் ஆஃப் வியூல, அதாவது எக்ஸ்பைரி எப்போ டிசம்பர் 9, இந்த டிசம்பர் 9 நான் எனக்கு 26,256க்கு மேலே இருந்தால் நான் இதை வந்து ரெண்டையுமே சேர்த்து செல் பண்றேன் அப்படின்னா எனக்கு லாஸ் வரும். யாரு? செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூல. இதே மார்க்கெட் 25,854க்கு கீழே இருக்கிறாங்க அப்படின்னா எனக்கு லாஸ் வரும். அப்போ இந்த இன்பிட்வீன் கேப்புக்குள்ள மார்க்கெட் இருந்தா எனக்கு என்னன்னா லாஸே வராது, எனக்கு கட்டாயமா ப்ராஃபிட்ல தான் இருக்க போறேன். அப்போ எனக்கு லைவ் மார்க்கெட்ல இதோட எல்டிபி நான் ஆட் பண்றேன். அப்போ லைவ் மார்க்கெட்ல இருக்கிற எல்டிபி, எந்த எல்டிபி? 26,050 காலுடைய எல்டிபியும் புட்டோட எல்டிபியும் ஆட் பண்றேன். இப்போ பாருங்க, மார்க்கெட் முடிஞ்சு போன மார்க்கெட்ல நான் பார்க்குறேன். நீங்க லைவ் மார்க்கெட்ல பாக்குறீங்கன்னா இந்த விலையை எடுத்துக்கோங்க. இப்போ மார்க்கெட் முடிஞ்சு போச்சு, நான் அதனால நான் க்ளோசிங் இந்த ப்ரைஸை இப்போ எடுத்து நான் கம்பேர் பண்றேன். நீங்க லைவ் மார்க்கெட்ல மார்க்கெட் நடந்துட்டு இருக்கும்போது நீங்க செக் பண்றீங்கன்னா இந்த லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸை நீங்க எடுத்துக்கணும். இப்போ மார்க்கெட் முடிஞ்சதுனால நான் இதை எடுத்துக்கிறேன். அப்போ 26,050 கால் க்ளோஸோட விலை என்ன நமக்கு? 183. புட்டோட விலை 28. அப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ண எனக்கு எவ்வளோ வருது? 11 9 11 211 ரூபாய் வருது. அப்போ இங்க பார்க்க போனா உங்களுக்கு ஒரு விஷயம் நமக்கு தெரியலாம். நேற்று பிரீமியம் 206, இன்னைக்கு என்ன இருக்கு? 211. இப்போ இந்த ரெண்டு பிரீமியத்தையும் செல்லடிச்சவங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா 5 ரூபாய் லாஸ்ல இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப ரெண்டையுமே பை பண்ணவங்களுக்கு 5 ரூபாய் ப்ராஃபிட்ல இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாச்சு. அப்போ இந்த இடம், இந்த 206, இந்த ரெண்டு பிரீமியத்தையும் நீங்க ஆட் பண்ணும்போது 206க்கு கீழே இருக்க வர செல்லர் என்ன பண்ணுவாங்க? என்ஜாய் பண்ணுவாங்க, அவங்க ப்ராஃபிட்ல இருப்பாங்க. இதே 206, இப்ப 211 வந்துட்டாங்களே இல்லையா? அப்ப இந்த இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா செல்லர் வந்துட்டு பயம் கொள்வார்கள். இப்ப இவங்களோட அலர்ட் ஜோன் எங்க இருக்கு? 20, ஏன்னா நம்ம மார்க்கெட் 26,050 தாண்டி இந்த எட்ஜ் வந்தாச்சு. அப்ப என்ன அர்த்தம்? 26,256 அப்படிங்கிற விலைக்கு மேல இருந்தா இவங்களுக்கு கன்ஃபார்ம் என்ன ஆகும்? லாஸ் வர தொடங்கிடும். செல்லருக்கு கன்ஃபார்மா லாஸ் வர தொடங்கிடும். அப்போ இந்த 206க்கு உட்பட்டு எந்த ஸ்ட்ரைக்கு நம்ம எடுத்திருக்கிறோம்? 26,050 எடுத்திருக்கிறோம். அப்போ 26,050 call and put added premium 206க்கு கீழே இருக்கிற வர இந்த 26,050 ஸ்ட்ராடல் செல் பண்ணவங்க என்ன பண்ணுவாங்க? ப்ராஃபிட்டை என்ஜாய் பண்ணுவாங்க. இதே 206க்கு மேலே இருந்தால், அதான் டோட்டல் ப்ரீமியம், எஸ்டர்டேவோட டோட்டல் ப்ரீமியத்தை நம்ம ஆட் பண்ணும்போது அப்போ என்ன ஆகுது? செல்லர் வந்துட்டு ஒரு பயம் கொள்வார்கள் அப்படின்னு தெரியுது. அப்ப செல்லர் பயம் கொள்றாங்க அப்படின்னா மார்க்கெட் அந்த இடத்துல இருந்து ஒரு மொமெண்டம் நமக்கு ஒரு ஏற்றமா நல்ல ஸ்பீடா ஏற்றமும் அடையலாம், இல்ல அந்த நேரம் செல்லர் பயப்படலைன்னா அங்கிருந்து மார்க்கெட் இறங்கவும் செய்யலாம். அப்போ இதையே நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இடம் பார்த்து நமக்கு என்னென்னலாம் அந்த இடத்துல இம்பேக்ட் ஆகுது அப்படின்ட்டு குறிப்புகள் எடுக்க ஆரம்பிக்கணும். இந்த குறிப்பு எடுக்கும் போது நம்ம ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக நம்ம மாறிடணும். பட்டிமன்றத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு தலைப்புக்கு அது சரின்ட்டு ஒருத்தர் பேசுவாங்க, ஒருத்தர் தவறுன்னு பேசுவாங்க. அப்ப இந்த இடத்துல பட்டிமன்றத்தில் ரெண்டு சைடு நம்மளே இருக்கணும். அப்ப இங்கிருந்து மார்க்கெட் மேல போகணும் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து மேல போனா நல்லா இருக்கும், இந்த இடத்துல இருக்க கீழே இறங்கினா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம இந்த ஆடட் பிரீமியம் இந்த 206 அப்படிங்கிறது எல்டிபி எப்போ அடுத்த நாள் வர்த்தகத்துல இந்த 206 அடையிறாங்களோ அந்த இடத்துல இருந்து நமக்கு என்ன மாற மூவ்மெண்ட் கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம அப்சர்வ் பண்ணணும். அப்போ இந்த 206க்கு மேலே இருக்கிற வரை ஒரு ஆப்ஷன் செல்லர் பயந்துருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்து ஒரு சான்சஸ் ஒன் சைடு மூமெண்ட், அதாவது ஒரு பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜிக்கு உள்ளடக்கமாக எடுக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல இருந்து என்ன ஃபாஸ்ட் மூமெண்ட் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இங்கே யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல இருந்து நமக்கு இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க. இதுல காலோட விலை புட்டோட விலை அப்படின்னு எடுத்துட்டா புட்டோட விலை என்ன இருக்கு? 90ல இருந்து 28, காலோட விலை 114ல இருந்து 183. நான் மார்க்கெட் எவ்வளோ பாயிண்ட் ப்ளஸ்? 150 point plus. இதை நான் ஸ்பாட் எடுத்திருக்கிறேன். நம்ம ஸ்பாட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம வீக்லி ஃபியூச்சர்ஸ் இருக்கிறவங்களுக்கு. அப்போது 150 பாயிண்ட் ஏறுனாலும் கூட இந்த இடத்துல ஆப்ஷன் செல்லருக்கு என்ன பாயிண்ட் வந்திருக்கு? வெறும் 5 பாயிண்ட் தான் லாஸ் வந்திருக்கு. அதே ஆப்ஷன் பையருக்கு என்ன வந்திருக்கு? இந்த 150 பாயிண்ட் ஏறுனதுக்கு அப்புறம் தான் 5 பாயிண்ட் ப்ராஃபிட் வந்திருக்கு. அப்போ இதற்கு மேலே அப்போ அடுத்த வணிகத்துல மார்க்கெட் இங்கிருந்து மேலே போக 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 இந்த ஸ்ட்ரைக்கை 26,050 ஸ்ட்ரைக்கை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணவங்களுக்கு லாஸ். ஏன்னா ஸ்ட்ரைக் பண்ணவங்களுக்கு லாஸ் தானே. அப்போ இன்னும் அலர்ட் என்ன பண்ணலாம்? 26,256 தான் கடைசி. அப்போ அதுக்கு மேலே இருந்தால் என்ன நடக்க போகுது, அதற்கு கீழே இருந்தால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்க ஆய்வு பண்ணணும்.
ஓகே, அடுத்தது சரி, இது நம்ம வந்துட்டு முடிஞ்சு போனோம். அப்போ இப்போ கடைசியா இருக்கிறதுக்கு நம்ம ஆடட் பிரீமியம் நாளைக்கு வர்த்தகத்துக்கு நம்ம பார்க்கணும் இல்லையா? இது நம்ம வியாழன் வெள்ளியோட வர்த்தகத்துக்கு இப்போ நம்ம பேசிட்டேன். அப்போ இப்போ பார்க்கறதுக்கு நம்ம அதே பேஸ்ல நம்ம என்ன பண்ண போறோம்? சேம் ஸ்ட்ரைக்கில் நமக்கு கால் புட்டுக்கு நான் டிஃப்ரென்ஸ் குறைவாக இருக்கிற ஸ்ட்ரைக்கை நம்ம போய் பார்க்கணும். அப்போ நான் சூஸ் பண்ணுறது 26,200. ஏன்னா இதோட கால் புட்டோட க்ளோசிங் ப்ரைஸ் என்னவா இருக்குது? குறைவாக இருக்குது. அப்போ இங்கே பாருங்க, காலோட ப்ரைஸ் 81, புட்டோட ப்ரைஸ் 75. அப்போ இதை ஆட் பண்ணால் நமக்கு எவ்வளோ வருது? 81 + 70, 80 + 70 நாள் 150. அப்போ 156 ரூபாய் ப்ரீமியம். அப்போ அதற்கு முந்தின நாள் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 206. அப்போ 206 என்னவா மாறிடுச்சு? 156 மாறிடுச்சு. இது 50 ரூபாய் தான் டிகேன்னு சொல்ல போகிறாங்க. அப்போ இதுல இருந்து சில சூட்சமங்களை கொண்டு வாங்க. அடுத்த நாள் எல்டிபி நீங்கள் இருக்கும்போது இந்த கால் புட்டை ஆட் பண்ணும்போது உங்களுக்கு 156க்கு மேலே இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். இந்த 156க்கு கீழே இருக்கிற வரை இது வந்து ஒரு செல்லர் பிடியில் சந்தை இருக்குன்னு அர்த்தம். 156க்கு மேலே இருக்கும்போது செல்லர் பிடியிலிருந்து மார்க்கெட் வந்து விலகி போகுது. அப்போ அதுக்கப்புறம் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்ஸ் என்ன ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். அப்போ கண்டிப்பாக கால் வந்து 1 ரூபாய் இறங்குனா புட்டு 1 ரூபாய் ஏற போகிறது கிடையாது. அதே மாதிரி புட்டு 1 ரூபாய் இறங்கினாலும் கால் 1 ரூபாய் ஏற போகிறது கிடையாது. அப்போ இந்த வீழ்ச்சி கண்டிப்பாக என்னவா இருக்கும்னா ஒரு சர்டன் பிளேசஸ் வர நமக்கு இந்த அளவுக்கு இம்பேக்ட் ஆகாது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கால் வந்து 80, அப்போ நாளைக்கு ஒரு 20 ரூபாய் கால் ஏறுது அப்படின்னா புட் ஆப்ஷனுடைய வீழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அது வந்து 30 ரூபாயா இருக்கு அப்படின்னா ஆடட் பிரீமியம் 10 ரூபாய் வருமா அப்படின்னா வராது. ஏன்னா கால் 20 ரூபாய் ஏறி இருக்கான், புட்டு 30 ரூபாய் இறங்கி இருக்கிறான். அப்போ என்ன ஆகும்? 10 ரூபாய் மைனஸ்ல தான் இருக்கும் டோட்டல் பிரீமியம். அப்போ இதுவே புட் ஆப்ஷன் 10 ரூபாய் இறங்குனதுக்கு கால் ஆப்ஷன் 30 ரூபாய் ஏறுன என்ன ஆகும்? ஆடட் பிரீமியம் உடனே பாசிட்டிவ் வந்துடும். அப்போ அந்த இடத்துல இம்பாக்ட் என்ன இருக்கு? இதைத்தான் காமா எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒருவரோட இப்போ புட்டு வந்து 10 ரூபாய் இறங்குறாங்க அப்படின்னா கால் 3 ரூபாய் தான் ஏறி இருக்காங்க அப்படின்னா 7 ரூபாய் நெகட்டிவ்ல தான் இருக்க போகுது. இதை வந்து என்ன பண்ண போறாங்கன்னா செல்லர், ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அதனால நீங்க ப்ரீவியஸ் க்ளோஸ் டோட்டல் பிரீமியம் அதே மாதிரி கம்பேர் பண்ணணும். எதோடனா எல்டிபி டோட்டல் பிரீமியம் யாரோடது? Call plus put, call plus put. இதை நீங்க ஒரு தொடர்ச்சியா ஒரு மாதமெல்லாம் நீங்க பேக் டெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜி அமையும். அதனால இதனால இது இந்த இடத்துல நான் பை பண்ணலாமா, இந்த இடத்துல செல் பண்ணலாமா அப்படின்னாலும் யாரையும் கேட்க வேண்டாம். இந்த இடத்துல என்ன நடக்குது, என்ன மாதிரி மார்க்கெட் இருக்கும்போது என்ன மாதிரி டைரக்ஷன் மூவ் கிடைச்சது அப்படிங்கிறது எல்லாமே நீங்க குறிப்புகளா, அதாவது லவ் லெட்டர் எழுதணுங்க. நீங்க டெய்லியும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜிஸ் பில்ட் பண்றதுக்கு நீங்க லவ் லெட்டர்ஸ் எழுதுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் அமையும். யாருக்கிட்டையும் போய் சார் இந்த இடத்துல வாங்கலாமா, சார் இந்த இடத்துல வித்துடலாமா, நான் இவ்வளோ வாங்கிட்டேன். அப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாம தானே வாங்கியிருக்கிறீங்க. அப்போ தெரியாத விஷயத்தை நம்ம செய்யலாமா அப்போ ஒரு விஷயம் தெரியும், அதாவது நம்ம செய்யறோம்னா அது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ அதனால லாபமோ நஷ்டமோ நம்ம தான் ஏற்றுக்க போகிறோம். அப்போ நம்ம தானே முடிவு பண்ணணும். அதனால முடிந்த அளவு இது யாருக்கிட்டையும் கேட்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சா செய்யுங்க, தெரியலன்னா செய்யாம விட்டுட்டா உங்கள் பணம் வந்துட்டு உங்கள் கிட்ட இருக்கும். நிறையா வந்து செபிலேயே சொல்லிட்டு இருக்காங்க, நிறைய பேர் ஆப்ஷன் வர்த்தகத்தில் வந்துட்டு பணத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஆப்ஷன் பையராக நிறைய பணத்தை இழந்துட்டு இருக்காங்கன்ட்டு. காரணம் என்னன்னா, நமக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் வச்சிருந்தா 20,000 பண்ணிடலாமா 50,000 பண்ணிடலாமா அப்படின்னு நினச்சிட்டு இங்கே வர்றோம். இங்கே பண்ண முடியாதுன்ட்டு இல்லை, பண்ண முடியும். ஆனால் வாய்ப்பு இருக்கும்போது தான் பண்ண முடியும். நீங்கள் ஒரு நாள் ப்ராஃபிட் பண்ணிட்டு 10 நாள் லாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஏற்ற இடம் கிடையாது. அதனால ஆப்ஷன் வர்த்தகத்தை பொறுத்தவரை எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்க. அதனால தொடர்ச்சியாக இதெல்லாம் யார் பேக் டெஸ்ட் பண்ணுறீங்களோ, ரிசர்ச் பண்ணுறீங்களோ, தினம் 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 நீங்கள் ஒவ்வொன்றும் கண்டுபிடிச்சா ஒவ்வொரு மார்க்கெட்டுக்கு ஒரு மாதிரி வரும். இதே வால்டைல் மார்க்கெட்டுக்கு ஒரு மாதிரி இது ரியாக்ட் பண்ணும், ஒன் சைடு மார்க்கெட்டுக்கு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணும், சைடு வே மார்க்கெட்டுக்கு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணும். அப்போது previous close added premium total ப்ரீமியத்துக்கு கீழே இருக்கிற வரை ஆப்ஷன் செல்லர்ஸ் என்ஜாய் பண்ணும்போது மார்க்கெட்டில் இப்போ பார்த்தீங்க எப்படி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு ப்ரீமியத்தை ஆட் பண்ண 156, 26,200 ப்ளஸ் 156 மைனஸ் 156 அப்படின்னா இந்த 26,356, இந்த பக்கம் 26,050 அப்படி இருந்துச்சுங்களா. அப்போ இந்த 26,350க்கு மேலே போக மாட்டான். இந்த ஆடட் ப்ரீமியம் இந்த மாதிரி பாசிட்டிவிட்டி வரல அப்படின்னா இதற்கு மேலே போறதுக்குண்டான வாய்ப்பு மிக குறைவு. அப்ப 26,050க்கு கீழே போகுமானா அதுவும் போகாது. அப்ப இந்த ரெண்டையுமே செல் அடிக்கிறவங்க என்ன பண்ணிடுவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. அப்ப மார்க்கெட்டை வந்து இதற்குள்ள இருக்கிற வரை அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க செல்லர்ஸ். அப்ப செல்லர்ஸ் என்ஜாய் பண்ணும்போது ஆப்ஷன் பையருக்கு அங்க வாய்ப்பே கிடையாது. அப்ப அது வாய்ப்பே இருந்தாலும் அது பெரிய வாய்ப்பா மாறாது. அப்ப அது பெரிய வாய்ப்பா மாறணும் அப்படின்னா இதுல காலோ புட்டோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராஃபிட்டை புக் பண்ணணும். அப்பதான் இது வந்துட்டு இம்பேக்ட் பண்ணும். அதனால இந்த ஆடட் ப்ரீமியமை நல்லா பார்த்து அதை ரிசர்ச் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.